6 மணிக்கு அந்த சூரசம்ஹாரம் நிறைவான பிறகு குளிச்சுட்டு விரதத்தை நிறைவு செய்துவிட்டு நாம நம்முடைய உணவை எடுத்துக்கொள்ளலாம். இது ஒரு வகையான விரத முறை. இந்த விரதத்தை எங்கெங்க போயிருக்கலாம் அப்படின்னா, இப்ப திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், சுவாமிமலை, பழனி இப்படி இருக்கக்கூடிய ஆறுபடை வீடுகள்ல, அது இல்லாம பிரபலமான முருகன் கோவில்ல போய் கோவில்லையே இருந்து அந்த விரதத்தை வழிபடலாம். அல்லது கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா வீட்டில் இருந்தபடியே நீங்க அந்த விரதத்தை இருந்துட்டு நிறைவு நாள் அன்னைக்கு சூரசம்ஹாரத்தன்னைக்கு பக்கத்துல இருக்கிற முருகர் கோவில்ல போய் வழிபடலாம். உண்மையான அன்போடு, உண்மையான பக்தியோடு, முருகப்பெருமான் மீது தீராத காதலோடு இந்த விரதத்தை மேற்கொண்டோம் அப்படின்னா முருகப்பெருமான் வேண்டும் என்கின்ற வரங்களை 12 கரங்களினாலும் வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக நமக்கு விளங்குகிறார். சூரன் என்கின்ற ஆணவத்தை அழித்து நம் மனதில் நன்மையை விளைவிக்கக்கூடிய ஒரு செயலை வெளிப்படுத்துகிற திருநாள் தான் இந்த சூரசம்ஹார திருநாள்.